எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். The Word of God ஊழியத்தின் மூலமாக இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17 மற்றும் 18 வசனங்கள். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதுமில்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளுவதுமில்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, உண்மையான விசுவாசம் எது தெரியுமா? நன்மை நடந்தாலும் நடக்காவிட்டாலும், எதிர்பார்த்தது நடந்தாலும் நடக்காவிட்டாலும், ஜெபம் கேட்கப்பட்டாலும் கேட்கப்படாவிட்டாலும், சூழ்நிலை கடினமான போதும் அதிலிருந்து தேவன் விடுவித்தாலும் விடுவிக்காமற் போனாலும் தேவனையே நம்பி அவரையே சார்ந்திருப்பதுதான் உண்மையான விசுவாசம். இந்த காலை வேளையில அறிந்து கொள்ளுவோமா? கேட்ட வசனத்தின்படி நாம் அறிந்திருக்கிறது என்ன தெரியுமா? சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ பக்தி வைராக்கியமுள்ள தேவனுடைய பிள்ளைகள். அவர்களுக்கு எதிராக நேபுகாத் நேச்சார் என்கிற அந்த பாபிலோனிய ராஜா ஒரு பெரிய பொற்சிலையை பண்ணுவித்து எல்லோரும் அதை பணிந்து கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்ட போது இவர்கள் அதை மறுக்கிறார்கள். அப்பொழுது ராஜா கோபமடைந்து 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்கினிச்சூளையிலே அவர்களை போடுவேன் என்று எச்சரிக்கிறான். நான் கட்டளையிடும் பொழுது நீங்கள் அந்த பொற்சிலை பணிந்து கொள்ளாவிட்டால் 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்கினிச்சூளைக்குள் உங்களை போடுவேன் என்று சொன்ன பொழுது இவர்கள் இப்படி சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் தப்புவித்தாலும் தப்புவிக்காமற் போனாலும், அவர் எங்களை விடுவித்தாலும் விடுவிக்காமற் போனாலும், நீர் பண்ணுவித்த பொற்சிலையை நாங்கள் பணிந்து கொள்ள மாட்டோம் என்று அவனுக்கு எதிராக பதில் சொல்லுகிறார்கள். விசுவாசத்திலே நிலைத்து நின்றார்கள். ஆண்டவர் எரிகிற அக்கினி சூளையிலே எந்த தீங்கும் அவர்களுக்கு நேரிடாதபடிக்கு பாதுகாத்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உண்மையான விசுவாசம் இதுதான். நடந்தாலும் நடக்காவிட்டாலும், கிடைத்தாலும் கிடைக்காமற் போனாலும் தேவனையே நம்பி அவரையே சார்ந்திருப்பதுதான் உண்மையான விசுவாசம். நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரிடத்திலே வருகிறான். அவன் இப்படி சொல்லுகிறான், என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, நீர் எம்முடைய வீட்டுக்குள் வருவதற்கு நான் தகுதியானவன் அல்ல, ஆனாலும் இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது வீட்டில் இருக்கிற என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று விசுவாசிக்கிறான். பாருங்கள், ஆண்டவரையே வீட்டுக்குள் அழைத்து செல்லக்கூடிய தகுதி இல்லை, ஆனாலும் ஆண்டவர் சொன்னால், ஒரு வார்த்தை சொன்னால் அவன் வீட்டில் அற்புதம் நடக்கும் என்று விசுவாசித்தான். ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் பார்க்கவில்லை. கானானிய ஸ்திரீ என்கிற ஒரு ஸ்திரீ ஆண்டவரிடத்திலே வந்து தன் மகள் கொடிய பிசாசினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்று அவரிடத்திலே கூப்பிட்ட பொழுது அவர் பதிலேதும் சொல்லவில்லை. சீஷர்கள் ஆண்டவரே அவளை அனுப்பிவிடும் என்று சொன்னபோது ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்று சொல்லுகிறார். ஆனால் அவளோ ஆண்டவர் பாதத்தில் விழுந்து எங்களுக்கு உதவி செய்யும். அப்பொழுது ஆண்டவர் மறுப்பாக ஒரு வார்த்தை சொல்லுகிறார், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று சொல்லுகிறார். ஆனாலும் அந்த ஸ்திரீ மேஜையின் கீழே விழுகிற துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று சொல்லி எப்படி ஆகிலும் ஆண்டவருடைய கரத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தன்னை வெறுமையாக்கி தாழ்த்தினாள். ஆண்டவர் அவளை பார்த்து சொன்னது என்ன தெரியுமா? ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவுது என்று சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, உண்மையான விசுவாசம் எது தெரியுமா? நல்லது நடக்கும்போது விசுவாசிப்பதல்ல, ஆண்டவர் செய்வார் என்று விசுவாசிப்பதல்ல, ஆண்டவர் என் ஜெபத்திற்கு பதிலளிப்பார் என்று விசுவாசிப்பதல்ல. இதுவும் விசுவாசம்தான். ஆனால் உண்மையான விசுவாசத்தின் பலன் என்ன தெரியுமா? அதனுடைய மேன்மை என்ன தெரியுமா? நடந்தாலும் நடக்காவிட்டாலும், ஜெயித்தாலும் தோற்றாலும், எது நடந்தாலும் எது விலகி போனாலும், யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஆண்டவரையே நம்பி அவரை சார்ந்திருப்பதுதான். அப்படிப்பட்ட விசுவாசம் உங்களுக்கு இருக்கிறதா? இந்த காலை வேளையில உண்மையாய் தேவனை விசுவாசியுங்கள். எல்லாவற்றிலும் விசுவாசியுங்கள். இழப்பிலும் தோல்வியிலும் எதிரான எதிர்மறையான நிகழ்விலும் ஆண்டவரை நம்பி அவரை சார்ந்திருங்கள். அதுதான் உண்மையான விசுவாசம். அதைத்தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, உண்மையான விசுவாசத்தை நாங்கள் வெளிப்படுத்த தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒரு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போல நீர் விடுவித்தாலும் விடுவிக்காமற் போனாலும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்மை கனப்படுத்தி வாழ அவர்கள் எப்படி தங்களை அர்ப்பணித்திருந்தார்களோ அப்படிப்பட்ட விசுவாசத்தை எங்களுக்கு கொடுத்து நடத்துவீராக. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உண்மையான விசுவாசத்தை வெளிப்படுத்துங்கள். ஆமேன்.